Hi guys, welcome to TPT family.
அதுக்குன்னா என்ன அர்த்தம்?
Dinesh Pavi Theni.
தாங்க முடியலடா. தேனிக்காரனா இருந்தால் ஓடி போயிரியான் போல.
ரொம்ப பெருசாக இருக்குல்ல நம்ம பேர், அதனால சின்னதாக்கும்.
சரி,
இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா சின்ன சுருளி வந்திருக்கோம்.
பொழுதே போகல.
எங்கள் ஊர்லேருந்து வெறும் 15 கிலோமீட்டர் தான்.
நாங்கள்
அதுக்கே 8 வருஷம் ஆச்சு இவர் கூப்பிட்டு வர்றதுக்கு. இன்றைக்கி இவரெல்லாம் கூப்பிட்டு வரல, எங்கள் அப்பா தான் கூப்பிட்டு வர்றாரு.
பஸ்ஸே கிடைக்கல. நான் தானே பைக்கில் ஏற்றி வந்தேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்கள் அப்பாங்க தான் கூப்பிட்டு போகிறாங்களா? சரி, எங்கள் அப்பாங்களாம் காரில் வந்தாங்க, நாங்கள் பைக்கில் வந்தோம். எனக்கு பைக்கு தான் ரொம்ப பிடிக்கும், அதனால பைக்கில் வந்தோம். செம்மையாக இருந்துச்சு. எங்கள் ஊர் theni எவ்வளோ அழகுன்னு இதிலே பார்த்தா தெரியும். அதுவும் இப்போ ரெயின் சீசன் இல்லை, அது இல்லாமல் எவ்வளோ பசைன்னு மலைகளும் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
எப்படி வந்துட்டோம்?
எல்லோரும் வந்துட்டாங்க, ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப தூரம் நடக்க விட்டாங்க.
இறங்கி வாங்க வாங்க வாங்க.
வாடா வாடா கிருஷ்ணாந்தே, கிருஷ்ணாந்தானே
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க பாப்போம். ரொம்ப மூச்சு வாங்குதுப்பா. இப்போ தப்பா உடம்பு ஏன்டா கூடுதுன்னு கவலையா இருக்கு. ஏம்மா
இதுதான் என்னை மாதிரி ஸ்லிம்மாக இருக்கணும்.
உனக்கு மூச்சு வாங்கலாம்,
வாங்கலையில
என்னால் முடியலப்பா. என் உடம்பு இன்னைக்கே ஒரே நாள் குறைஞ்சிரும் போல. வீட்டில் போய் செக் பண்ண 5 கிலோ குறைஞ்சிருக்கும். எனக்கு என்னைக்காவது இப்படி வேர்த்திருக்கா?
எனக்கெல்லாம் வேர்க்கவே இல்லை.
இன்னைக்கு தான் வேர்த்திருக்கு.
எனக்கு மாப்பிள்ளைக்கு வேர்க்கல.
அவா மாப்பிள்ளை இப்படி தூக்கி வந்தா எப்படி வேர்க்கும் இவனுக்கெல்லாம்? இங்க எல்லாம் குளிக்க வந்தியாக்கே, இங்க ஒரு மாதிரி செல்லு ஆறு நீயா
சிரிச்சு விடு.
இன்னைக்கு சிரி. இன்ஸ்டாகிராம் போடுறியே. 1 கிலோமீட்டர் வருமா?
இதா ஆமாம், ஒரு கிலோமீட்டர்.
1 கிலோமீட்டர் நடக்க விடுறாங்க சின்ன சொல்லிக்கு வந்தா
அதே மகாலிங்க கோயிலுக்குலாம் நடக்கட்டும்.
அப்படி இருக்கு.
போற யாரியா
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, ஹாய். என்ன உன் ஃபேமிலியா இருக்கு?
வெறி என் மச்சினிங்க தானே.
ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. குளிச்சுட்டு இருக்கும்போதேவும் மீன் பிடிக்கலான்னு எங்கள் வீட்டு குட்டீஸு பெரிய ஆள் எல்லாம் மீன் பிடிச்சி விளாண்டுட்டு இருந்தாங்க பாருங்கள். குளிச்சுட்டோம். அடுத்தவங்க கேமரா வாங்கி வந்து என் தம்பி ஃபோட்டோ எடுத்தானா, அவங்கிட்ட இருந்து வாங்கி வந்து இவன் ஃபோட்டோ எடுக்கிறியான். ஐயோ ஐயோ, எடுக்கிறியா?
அப்படியா?
சாப்பிட்டோம், கிளம்பிட்டோம். பாய். சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.